லைவ்ல இருந்தீங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. கொஞ்சம் தூங்கிட்டேன், அதனால தான் லேட் ஆயிடுச்சு லைவ் வர்றதுக்கு. ரமேஷ் அண்ணா வணக்கம்ண்ணா. ஏம்மான்னு பாக்குறீங்க? நான் கொஞ்சம் தூங்கிட்டேண்ணா, லைவ் வர முடியல. ஒரு மூணு மணி இருக்கும், மூணு மணிக்கு தான் எழுந்துச்சனே. ஹாய்ங்க ராகவன். மூணு மணிக்கு எழுந்துச்சு தலசி முகம் மட்டும் கழுவின்னு ஓடியாந்துட்டேன். டைம் ஆகுதே லைவ் போடணுமே. சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? ரமேஷ் அண்ணனும் ராகவனும் சாப்பிட்டீங்களா? டைம் இருக்கும்போது நான் லைவ் போட முடியும். அதுக்காக டைம் இல்லாத போது போட முடியும். என்னன்னா பசங்களை தூங்க வைக்கிறதுக்காக தூங்கணும். எல்லாரும் குளிச்சோம், ஒரு பன்னெண்டு மணிக்கா இருக்கும். இந்த வெயிலுக்கு குளிச்சுட்டு வந்து தூங்கணும், தூங்க பசங்களை தூங்க வைக்கலான்னு சொல்லிட்டு தூங்க வச்சதும் நல்லா சுகமா தூக்கம் வந்துருச்சுண்ணா. அதான் தூங்கியாச்சு. அப்புறம் திடீர்னு ஃபோன் வருது. பார்த்தா பக்கத்து வீட்டு பாப்பா, அக்கா ஒரு சுடிதார் டாப்ஸ் ஒன்று தையல் அடிச்சு கொடுங்கன்னு ஃபோன் வருது. அப்புறமா கட கட கடன்னு எஞ்சி பார்த்தா மணி மூணு ஆயிடுச்சு. மாட்டுக்கோழியில் ஓ கலவைக்கீரையா? கலவைக்கீரை ரொம்ப நல்லா இருக்குண்ணா. இன்னைக்கு நான் ஒரு வித்தியாசமான டிஷ்ஷு செஞ்சு வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன். லைவ் லைவ் போடுறது வீடியோ போடுறேன் பாருங்க. என்ன தெரியுமா? ஐயோ இன்னும் தூக்கம் லைட்டாக கண்ணில் ஒட்டுற மாதிரியே இருக்குது. என்ன தெரியுமா? நாலு கிலோ ஐம்பது ரூபான்னு தக்காளி விற்றுன்னு போனாங்க. அதில் நாலு கிலோ ஐம்பது ரூபான்னு தக்காளி விற்றுன்னு போனாங்க. தக்காளி ஊறுகான்னு ஒன்று செய்வேன் நான். அது வீடியோ போட்டிருக்கேன், போடுவோம் பாருங்க. அது தக்காளி நிறைய கிடைக்கிறப்ப தான் அது செய்ய முடியும். நாலு கிலோ நூறுரூபான்னு வித் சாரி ஐம்பது ரூபான்னு விற்றாங்களா, அதனால் தக்காளி வாங்கி செஞ்சுட்டேன்.
அதுக்கப்புறம் சும்மா ரெண்டே பொருள் இருந்தா போதும். காய்கறி இல்லாட்டி கூட இந்த அந்த தக்காளி ஊறுகாய் வந்து வச்சு மூணு நாள் வரைக்கும் கூட கெட்டே போகாது. சூடு பண்ணி சூடு பண்ணி சமைச்சு சாப் சாப்பிடலாம், நல்லா இருக்கும். அ கொ- அதுக்கு தேவையான அளவு தக்காளி, இஞ்சி, பூண்டு, லைட்டா லைட்டா புளி, அவ்வளோதான். இது மட்டும் இருந்தா போதும். கலவா கலவைக்கீரை கூட ரொம்ப டேஸ்டா இருக்கும்ண்ணா. மதியத்துல தூங்கவே கூடாது. மதியத்துல தூங்கினாலே நைட்ல தூக்கமே வராது. என்ன பண்றது? ஹாய் குணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ரமேஷ் அண்ணா ஒரே யோசனையிலே இருக்கிறாரு. லதா ஹாய் லதா, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? காரம் இருக்குமா? பச்சை மிளகா இருந்தா பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் பச்சை மிளகா இல்லைன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வைதேகி, இன்னைக்கு எங்க வீட்டில் பச்சை மிளகாய் இல்லை, அதனால நான் மிளகாய் தூள் ஆட் பண்ணி செஞ்சேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஹாய்ங்க ராமேஸ்வரம் மீனவன், எப்படி இருக்கீங்க? அதே வந்துட்டு தோசையும் சாப்பிட்ட சாப்பிடலாம். கஞ்சிக்கெல்லாம் சாப்பிட்டா சூப்பரா இருக்குங்க. என்னை ராகவ ராவணன் என்று அழைக்கலாம். ராவணன் நினைச்சாலே ராமாயண ஞாபகம் தான் வருது. லக்ஷ்மணன், ஹாய் லக்ஷ்மணன், வணக்கம். சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டீங்களா? சார் ஹாய் சாரா, வணக்கம். என் நேம் வைதேகி. ஆஹா, நீங்க இருக்கும்போதே அவர் வந்தாரே. நீங்க இருக்கும்போது அவர் வந்தாரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவர் வரல லைவுக்கு. தக்காளி ஊறுகாய். நீங்க இருக்கும்போது வந்துட்டு அப்படியே உடனே போயிட்டாரு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நீங்க தான் அவர வெறுப்பேத்தினே இருந்தீங்களா? நீங்க வெறுப்பேத்தின உடனே அதை கேட்டு அவரு ஓடியே சேர்ந்துட்டாரு. ஹாய், லைவ்ல இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இப்படியா ஒரு மனுஷனை வெறுப்பேத்துவாங்க? வெறுப்பேத்துனதுனால அவர் ஓடிட்டாரு.
ஆமா, அவர் தான் முன்னாடி வந்தாரு. ஆமா ஆமா, அவர் தான் வந்தாரு. Thank you, second like பண்ணவங்களுக்கு நன்றி. நான் அதுக்கு முன்னாடி நாள் வந்து அவங்கள கேட்டதுனால நீங்க போய் சொல்லி அதுக்கப்புறம் அவர் வந்தாரா? அப்படிதானே? ஹாய் கார்த்திக், வணக்கம். நீங்க போய் சொல்லியிருப்பீங்க, இந்த மாதிரி அந்த லைவ்ல உங்களை கேட்டாங்க, நீங்க வரலன்னு. அதனால அவர் வந்திருக்காரு. இன்னும் ஒரு சேடான, தூங்கியிருக்க மாட்டேன். பசங்களை தூங்க வைக்கிறதுக்காக கூட தூங்கியிருக்க மாட்டேன் பிரதர். என்ன ஆச்சுன்னா, ஆ மிஷின்ல இருந்து ஊசி உடச்சிக்கிச்சு. என்ன பண்றதுன்னே தெரியல. இது வரைக்கும் வாங்கினதுல இருந்து ஒரு நாள் கூட உடச்சதே கிடையாது. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஊசி உடச்சின்னு உடச்சிக்கிச்சு. என்ன சொல்றீங்க? ஆ ஆ, ஆ. அப்படியா? அவர் என்ன அதிகமா எப்ப லைவ் வந்துருக்காரு? எப்பயோ ஒரு டைம், ஒரு ரெண்டு மூணு டைம் தான் வந்திருப்பார் லைவுக்கு. அதனால கூட மறந்துருக்கலாம். தரடா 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 பிரணேஷ, இருங்க ஒரு நிமிஷம். இருடா டேய், இருடா வரேன், இருடா வரேன், இருடா. ஏடா கதவு திறக்கல, அங்க பாட்டு போச்சு, அதனால கதவு
வெளியே வை வரேன்.
அதனால அவர் மறந்து இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். கார்த்திக் என்ன பண்றீங்க? எந்த ஊர் நீங்க? என்ன சாப்பிட்டீங்க? அவரு அவரு அப்படி பண்ணாரு, நீங்க நேத்து அவரை வச்சு செஞ்சுட்டீங்க போங்க.
டேய், நான் எத்தனை வாங்க வேலை நான் பாருங்க.
ஆமா சிஸ்டர், தெரியாது, லிங்க் அனுப்புன்னு சொன்னா லிங்க் அனுப்புன பிறகு வரலை வரலைன்னு சொல்லி டென்ஷன் பண்ணிட்டாரு.
அந்த வேலையை பாரு.
வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு முன்னாடியே வந்துட்டாரு, அப்படிதானே? அவர் தானே உங்களோட வேற ஐடி எனக்கு கண்டுபிடிச்சு கொடுத்தாரு, தெரியுங்களா அவரு? ஹாய் மணி, உன்னோட மெசேஜ் பார்த்தேன் மணி. அப்பதான் நான் தூங்கி எழுந்திரிச்சு உக்காந்துக்கிறேனே. உக்காந்து பத்தா மணி மூணு மணி இருக்கு மணி மெசேஜ் பண்ணும்போதெல்லாம். லைவ் எப்பக்கா வருவீங்கன்னா? தூங்கிட்டேன் தம்பி. அப்புறம் அவசர அவசரமா எழுந்திரிச்சு லைவ் வந்தேன். உம் தர்பூசணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. தர்பூசணி கட் பண்ண போறாங்க.
Okay sister. Hi Vinodkumar, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? மணி சாப்பிட்டியா? யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டா. இது எல்லாம் இரவு ரெண்டு மணிக்கு நடந்து. நைட்டு ஃபுல்லா தூங்க மாட்டீங்க, பகல்லே தூங்க மாட்டீங்க, கண்ணு எரியாது தூங்காம இருந்தா? அப்புறம் எப்படி கொல்லிலலாம் போய் வேலை செய்றீங்க? டயர்டா இருக்காது? தண்ணி பாய்ச்சறேன்னு சொல்லிட்டு போய் கொல்லியில தூங்கிடுவீங்களா? Okay sister. இப்பதாங்க தூங்கி எழுந்திரிச்சு வந்தனே. ஹாய் பாபு. ஆமா, நைட்ல தூங்காம இருக்கிறீங்கல்ல? மணி என்ன சாப்பிட்ட? பாபு என்ன சாப்பிட்டீங்க? வினோத்குமார் நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இருக்கிறீங்கல்ல? ஒண்ணு நைட்டு தூங்காம இருக்கிறதுக்கு பகல்ல தூங்கணும். பகல்லையும் தூங்கலைன்னா இல்லை நைட்ல தூங்கணும். நீங்க பகல்லையும் முழிச்சுன்னுக்கிறீங்க, நைட்லயும் முழிச்சுன்னுக்கிறீங்க, எப்பதான் தூங்குவீங்க? அதனாலதான் நீங்க ஒல்லியாவே கிடக்குறீங்க உங்களுக்கு. என்ன மாதிரி ரெண்டு வேளையும் தூங்குங்க. டுடே சாம்பார் ரைஸ் சாப்பிட்டேன் அப்படிங்களா? நான் தக்காளி ஊறுகாய் செஞ்சேன். இருங்க வீடியோ அப்லோட் பண்றேன். எடுத்து வச்சிருக்கேன், அப்லோட் பண்றேன். அண்ணா இப்ப நானும் அது மாதிரி எப்படின்னா லிங்க் ஷேர் பண்றது? நான் எப்படி லிங்க் இப்ப ஷேர் பண்ணோம்னா எப்படி லிங்க் ஷேர் பண்றது? டீப்ல இருக்கிறது பன்னெண்டு வருஷம் முன்னாடி எடுத்து போட்டோம். அப்ப இப்ப குண்டாயிட்டீங்களா? நிம்மதியா சாப்பிட்டு தூங்கி எழுந்திரிச்சாதானே உடம்பு நல்லா இருக்கும். நாங்கெல்லாம் பாருங்க நைட்லயே தரமா தூங்குவோம். பகல்ல எப்பயாச்சும் ஆடிக்கு ஒரு டைம் அமாவாசைக்கு ஒரு டைம் சொல்றாங்க, அது மாதிரி எப்பெல்லாம் டைம் கிடைச்சிச்சுன்னா அப்ப தூங்குவோம். முறையா தரமா சாப்பிட்டு சூப்பரா தூங்குவோம். இப்ப பாப்பா எத்தனாவதுண்ணா படிக்கிறாங்க?
பத்தாறு பத்தாறு.
பத்தாவதா? நீ எத்தனாவது படிக்கிற?
நான் ஒன்னாவது.
ஒன்னாவது படிக்கிறியா? சரி சரி போ. அப்புறம் தான் நீ தானே பழம் கேட்ட.
ஆமா, உனக்கு?
எனக்கு வேணாம், நீங்க சாப்பிடுங்க. ஹாய் சுரேஷ், வணக்கம்.
டேய், இந்த மிஷின்ல ஊசி தாண்டா போயிடுச்சுன்னு சொன்னேன். வாங்கிட்டு வந்து கொடுத்தா என்ன குறைச்சிட்டு வரா உங்க அப்பா? இந்த மிஷின்ல ஊசி கட் ஆயிடுச்சு, இந்த ஊசி உடச்சிக்கிச்சு.
ஆ.
வாங்கிட்டு வந்து கொடுன்னு சொன்னா வாங்கிட்டு வந்து கொடுத்தா உங்க அப்பா என்ன குறைஞ்சிருவாரா? ஆ சப்பாத்தி.
ம்.
நீங்க? நான் நேத்து, நீ இன்னைக்கா மணி? சாதம் அப்புறம் தக்காளி ஊறுகாய் மாதிரி செஞ்சு சாப்பிட்டேன். அதை வீடியோ போடுறேன் பாரு. இருங்க ஒரு நிமிஷம், இருங்க இருங்க, லைவ் வரும் திரும்பி. வாங்க, இந்த ஒரு ரெண்டு நிமிஷத்துல வரும்.